ஓ, பாட வேலை கொடுத்துருக்காங்க.
விளங்கலை. பாடம் கொடுத்துருக்காங்களா?
ம் ம் ஈ.
என்ன எழுத சொன்னாங்க? ம், ஈ எழுத சொன்னாங்களா?
ஆனா ஈ.
ஆனா அவனா ஈனா எழுத சொன்னாங்களோ?
ஆனா ஈ சொல்லுவாங்க.
ஏ
ஆனு எழுகத்தப்ப
ம் ஆ
பே பீட்டா.
ம் சரி, இப்போ வந்து என்கிட்ட என்னமோ சொல்லிட்டு வந்தீங்களே.
லா.
ஆ, பொய் சொல்கிறனோ? நீங்கள் தானே என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதித்தி சொல்லுங்களேன், என்னமோ சொல்லிட்டு வந்தீங்களே.
ம் தெரியுமா?
பொய்யம்மா. சரி, ஆனா ஒன்று போட்டு காட்டுங்களேன் அம்மாவுக்கு.
எந்த மாதிரி?
ம்
எந்த மாதிரி?
அத்திமா, ஆனா ஒன்றே ஒன்று போட்டு காட்டுங்களேன்.
கொஞ்சமா.
கொப்பி முடிஞ்சோ?
ம்
ம், அவ்வளோத்துலேயும் ஆனா போட்டே முடிச்சிட்டிங்களோ? கொஞ்சம் காட்டுங்களேன் எனக்கு.
இந்தா.
ஆமாம், எங்கே பாப்போம், எங்கே அத்தி மாட்டானே.
இந்த நாட்டை போட்டேன்.
வாவ்டா வாவ், அழகா இருக்கு. இன்னொரு ஆனா போடுங்க.
நொன்ன உங்களுக்கு கூட நான் ஆனாவா போட தெரியாது.
எனக்கு கூட ஆனா போட தெரியல பாருடா.
இந்தாங்க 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 பாருங்க.
ஆமாண்டா, சூப்பர். ஆ சரிம்மா, சரி. ஆ, அதுவும் அழகா இருக்கு. ஐயோ, வாய் ஏன் அப்படி போகுது? ஏன்?